வணக்கம். காப்பகத்தில் 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, பாதிரியாருக்கு 7 ஆண்டுகள் சிறை. திருப்பூர் மகளிர் கோர்ட்டு தீர்ப்பு. திருப்பூர், செப்டம்பர் 10. திருப்பூரை அடுத்த ஊத்துக்குளி பகுதியை சேர்ந்தவர் ஆண்ட்ரூஸ், வயது 50. பாதிரியாரான இவர் அப்பகுதியில் ஆதரவற்ற பள்ளி மாணவர்களுக்கான காப்பகம் நடத்தி வந்தார். தாய் அல்லது தந்தையை இழந்த குழந்தைகளை இந்த காப்பகத்தில் தங்க வைத்து அப்பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் படிக்க வைத்தார். இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அந்த காப்பகத்தில் தங்கி படித்த 14 வயது சிறுமிக்கு ஆண்ட்ரூஸ் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆண்ட்ரூஸை கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை திருப்பூர் மாவட்ட மகளிரணி கோர்ட்டில் நடந்தது. இந்த வழக்கில் நேற்று சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பாதிரியார் ஆண்ட்ரூஸ்க்கு 7 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து நீதிபதி கோகிலா அவர்கள் தீர்ப்பளித்தனர்.